ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு மாவு இல்லையா? வாங்க உடனே சட்டுன்னு சாதத்தை வச்சு நம்ம தோசை பண்ணலாம். வாங்க இப்படி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு பிடிக்கும். வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. இப்போ நான் சாதத்தை வந்து வடித்த சாதத்தை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இது கூட நம்ம கொஞ்சம் ஜீரகம் மட்டும் போதும். மிளகு வேணுனாலும் பெப்பர் வேணுனாலும் நீங்கள் பெப்பர் தூளாகவும் போட்டுக்கலாம், இல்லை முழு பெப்பராகவும் போட்டுக்கலாம். முழு பெப்பராக போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதுதான் அதோட மைனஸ் பாயிண்ட்டு. பெப்பர் தூள் போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் துருவல், சும்மா கொஞ்சமாக ஒரு அரைக்கரண்டி தோசை மாவு இருந்தால் போதுங்க. தோசை மாவு கூட தேவையில்லை, நம்ம ரைஸ் ஃப்ளார் மாவு சேர்த்துக்கிட்டோம்னாலே போதும். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இதை நல்லா கூட கொஞ்சம் சால்ட்டு, காரத்துக்கு நான் ஆல்ரெடி பெப்பர் போட்டிருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனால இதில் பச்சை மிளகா வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. இல்லை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய்க்கு பதில் வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதில் நம்ம நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் துருவி ஆட் பண்ணணுமோ கட் பண்ணி ஆட் பண்ண வேண்டாம், துருவி ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா இந்த மாதிரி ரொட்டி தட்டுறதுக்கு தட்டிக்கிடலாம். ரொட்டியாக கட் பண்ண இந்த மாதிரி நம்ம ரொட்டியை கட் பண்ணிக்கிடலாம். ஆனால் இந்த மாதிரி ரொட்டி நம்ம செய்யும்போது இதில் வந்து ஹோல் பெப்பர் போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த கொரீஸ் இருந்தாலும் கண்டிப்பாக அதில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே இது வேறு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு எப்படி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம் தாராளமாக. இது ரெண்டு நல்ல மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து ரெண்டு பக்கமும் பொறுமையாக வேகணும், அப்போ தான் வேகும்.
ஸ்லோ ஃபயரில் வச்சு கொஞ்சம் டைம் எடுக்குது வேகிறதுக்கு. நம்ம உடனே திருப்பி போட்டோம்னா எல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் வச்சு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் இது தோசையாக ஊற்றி கொடுக்குறத விட பணியாரமாக சுட்டு கொடுக்கலாம் நம்ம, இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் முட்டைக்கோஸ் துருவி ஆட் பண்ணிக்கிறலாம், காலிஃப்ளவர் துருவி ஆட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கும் துருவி நல்லா அதை கழுவி மேஷ் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ, கருவேப்பிலையும் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிட்டோம்னா குழந்தைங்க அதை தனியாக எடுத்து போடவே மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணவும் மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. கூட வந்து 2 முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கிறதுல இன்னமும் எக்ஸ்ட்ரா சத்து தான் அவங்களுக்கு. எந்த வெஜிடபிளும் எந்த கீரையுமே வந்து வேஸ்ட்டாகவும் ஆகாது, நல்லா சத்தான உணவு. நம்ம இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரியே செஞ்சு கொடு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்பாங்க. நான் இன்றைக்கி இதை வந்து தோசையாக வார்க்கலை, அதுக்கு பதில் ரொட்டியாக தட்டிட்டேன் நான். இது கூட வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட இருக்குது.